தமிழை உயர்நீதிமன்ற மொழியாக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இதற்காக சென்னையில் இருபத்தி ஐந்து பேர் சாகும் வரை உண்ணாநிலை போராட்டம் மேற்கொண்டுள்ள நிலையில் அவர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற நடுவண் மாநில அரசுகள் இன்று வரை எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளாதது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் கூறியுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை எழும்பூர் ராஜரத்னம் விளையாட்டு அரங்கத்திற்கு அருகில் தமிழை சென்னை உயர்நீதிமன்ற அலுவல் மொழியாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நிறைவேற்ற வலியுறுத்தி நடைபெற்று வரும் உண்ணாநிலை போராட்டத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். உயர்நீதிமன்றத்தில் தமிழ் மக்கள் இயக்கம், தமிழ் வழக்குரைஞர்கள் செயல்பாட்டுக் குழு ஆகியவற்றின் சார்பில் இருபத்தைந்து பேர் கடந்த பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி முதல் சாகும் வரை உண்ணாநிலை போராட்டம் மேற்கொண்டுள்ளனர். இது தொடர்பாக தமிழக சட்டப்பேரவையில் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் தேதி நிறைவேற்றப்பட்டு ஏழாம் தேதி நடுவண் அரசுக்கு அனுப்பப்பட்ட தீர்மானத்திற்கு ஒப்புதல் பெற வேண்டும் என்பதுதான் போராட்டக் குழுவினரின் முதன்மை கோரிக்கையாக உள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் அலுவல் மொழியாக தமிழை அறிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வழக்குரைஞர்களும் தமிழ் ஆர்வலர்களும் நடத்தி வரும் இந்த போராட்டத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சி முழுமையான ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறது. அதற்கான தார்மீக கடமை எனக்கு உள்ளது. காரணம், சென்னை உயர்நீதிமன்றத்தின் வழக்காடும் மொழியாக தமிழை அறிவிக்க கோரும் தீர்மானத்தை இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு அப்போதைய முதலமைச்சர் கலைஞர் கொண்டு வந்து நிறைவேற்றியதற்கு காரணமே நான் தான். உயர்நீதிமன்றத்தின் அலுவல் மொழியாக தமிழை அறிவிக்க வேண்டும் என்ற எனது தொடர் வலியுறுத்தலை ஏற்றுத்தான் அத்தகைய தீர்மானத்தை கலைஞர் கொண்டு வந்தார். அதை கலைஞரே பல்வேறு தருணங்களில் ஒப்புக்கொண்டிருக்கிறார். தமிழக சட்டப்பேரவையின் தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தின் அலுவல் மொழியாக தமிழை அறிவிக்க நடுவண் அரசுக்கு எந்த தடையும் இல்லை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னூற்று நாற்பத்தி எட்டு இரண்டாவது பிரிவின்படி உயர்நீதிமன்ற ஆட்சி மொழியாக இந்தி அல்லது சம்பந்தப்பட்ட மாநிலத்தின் மொழியை அறிவிக்க குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் உண்டு. இதை பயன்படுத்தி அலகாபாத், மத்திய பிரதேசம், பீகார், ராஜஸ்தான் ஆகிய உயர்நீதிமன்றங்களின் வழக்காடும் மொழியாக இந்தி அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் அலுவல் மொழியாக தமிழை அறிவிக்கலாமா என்று உச்சநீதிமன்றத்திடம் நடுவண் அரசு கருத்து கேட்டதுதான் பெரும் தவறாகும். உச்சநீதிமன்றம் அனுமதி அளிக்காததால் தான் தமிழ் இன்னும் உயர்நீதிமன்ற அலுவல் மொழியாகவில்லை. ஓர் உயர்நீதிமன்றத்தின் அலுவல் மொழியாக அந்த மாநிலத்தின் மொழியை அறிவிப்பது குறித்து உச்சநீதிமன்றத்திடம் கருத்து கேட்க தேவையில்லை என்று சட்டம் மற்றும் நீதித்துறைக்கான நாடாளுமன்ற நிலைக்குழு பல அறிக்கைகளை தாக்கல் செய்துள்ளது. இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தின் கருத்தை கேட்கும் நடைமுறையை கைவிடும்படி கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டே உள்துறை அமைச்சகத்துக்கு சட்டத்துறைக்கான நாடாளுமன்ற நிலைக்குழு கடிதம் அனுப்பியுள்ளது. ஆனால் அதன் மீது கடந்த ஒன்பது ஆண்டுகளாக உள்துறை அமைச்சகம் முடிவெடுக்காததும் தமிழுக்கு பின்னடைவு ஏற்படுவதற்கு காரணமாகும். ஆனாலும் தமிழை உயர்நீதிமன்றத்தின் அலுவல் மொழியாக அறிவிக்க அதன் பிறகு தமிழகத்தை ஆட்சி செய்த அரசுகள் எதையும் செய்யவில்லை. கடந்த ஆறு ஆண்டுகளில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிகளாக இருந்த அனைவரும் உயர்நீதிமன்றங்களில் மாநில மொழிகளை அலுவல் மொழியாக்க ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோரும் இந்த கோரிக்கைக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். இத்தகைய சூழலில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் அலுவல் மொழியாக தமிழை அறிவிப்பதற்கான நடைமுறை என்ன என்பதை அறிந்து தமிழக அரசு செயல்படுத்தியிருக்க வேண்டும். ஆனால் பல முறை நான் வலியுறுத்தியும் அதை செய்ய தமிழக அரசு தவறிவிட்டது. தமிழ் மீது அவர்களுக்குள்ள அக்கறை அவ்வளவுதான். சென்னை உயர்நீதிமன்றத்தின் அலுவல் மொழியாக தமிழை அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கை செயல் வடிவம் பெறுவது நடுவண் மாநில அரசுகளின் கைகளில் தான் உள்ளது. எனவே நடுவண் அரசுக்கு உரிய அழுத்தம் கொடுத்து சென்னை உயர்நீதிமன்றத்தின் அலுவல் மொழி தமிழ் என்ற ஐம்பது ஆண்டு கால கனவு நனவாவதை உறுதி செய்ய வேண்டும் என்று மருத்துவர் ராமதாஸ் கேட்டுக்கொண்டுள்ளார்.